நிதிஷ் விஷயத்தில் சுதாகர் பயங்கரமாக கேம் விளையாடுறாரு இனியாவை மாட்டி விடுறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். சுதாகர் பேச்சை கேட்டு இனியா அந்த இடத்துக்கு போயிட்டு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. இப்போது நிதிஷை கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே குற்ற உணர்ச்சியில் இருக்கிறாங்க. நானே உண்மையை சொல்லி போலீஸில் வந்து சரணடைஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாக்கியாவோட ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்பவே வந்து ஒரு சோகத்தில் தான் இருக்கிறாங்கன்னே சொல்லணும். இங்கே இனியாவை சமாதானப்படுத்துகிறாங்க, நீ எதுவுமே உண்மையை சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் கோபி இருந்துக்கிட்டு நீங்கள் எல்லாருமே ஃபஸ்ட்டு ட்ரிப்புக்கு போங்க, நான் நடக்கிற விஷயங்களெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனைனாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. நான் பண்ண தப்புக்கு நானே தண்டனை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா, எழில்செழியன் எல்லாருமே இனியாவை சமாதானப்படுத்தி வெளியே கூட்டிகிட்டு போயிடறாங்க. பாட்டியையுமே கூப்பிட்றாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு நான் கோபியை விட்டுட்டு வரமாட்டேன், என்ன நடந்தாலும் நான் என் பையன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே இருக்கிறாங்க. இங்கே போலீஸ்காரங்க இனியாவை தேடி வீட்டுக்கு வராங்க. அவங்க கிட்ட கோபி இருந்துக்கிட்டு இதுக்கும் என் பொண்ணுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனாலுமே வலுக்கட்டாயமாக இங்கே கோபியை வந்து போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. உங்கள் பொண்ணு வந்தால் தான் உங்களை வந்து நாங்கள் இது பண்ணுவோம், ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பாட்டி இருந்துக்கிட்டு நடக்கிற விஷயங்களை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கு. இங்கே வெளியே வந்த இனியா இன்னமும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. பாவம் அப்பா, என்னால் அவருக்கு தேவையில்லாத பிரச்சனை, அவருக்கு மட்டும் இல்லை அவங்க எல்லாருக்குமே என்னால் தான் பிரச்சனை, எங்களால் தான் இனியா நீ இந்த நிலமையில நிற்கிற, நாங்கள் மட்டும் அவசரப்பட்டு உனக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கலைன்னா இப்போ நீ நல்லா இருந்திருப்ப, உன் மேலே எந்த தப்பும் இல்லை, எல்லாமும் எங்கள் மேலே தான், நீ இதெல்லாம் நினச்சி கவலைப்படாத, சீக்கிரமே எல்லாமும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இனியா மனசு கேட்கல. பாவம் அப்பா அங்கே எப்படி கஷ்டப்படுறாரோ தெரியலையே, கண்டிப்பாக போலீஸ்காரங்க அப்பாவை தான் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை சமாதானப்படுத்துகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே செல்வி ஆகாஷும் இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு வராங்க. பாட்டி ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்த செல்வி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. பாட்டியை சமாதானப்படுத்துகிறாங்க. செல்வி வந்ததுக்கப்புறம் பாட்டி அவங்கக்கிட்ட பல விஷயங்களை சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் தான் இனியா விஷயத்தில் தப்பு பண்ணிட்டேன், அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ அவள் வாழ்க்கையவே கெடுத்துட்டேன், இப்போது குடும்பமே சின்னாப்பணமாக ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே செல்வி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புலம்புறாங்க. உண்மையாகவே இந்த டைமில் செல்வி வந்தது ரொம்பவே வந்து ஒரு நல்ல விஷயந்தான் சொல்லணும். பாட்டி செல்வியை கொஞ்சம் கூட மதிச்சதே கிடையாது. ஆனால் செல்வி இப்போ கூட பாட்டியோட நிலைமையை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அவங்கள சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் சரியாயிடுமா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து பாட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆகாஷுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாரு. இங்கே பாட்டி கூட பார்த்தீங்கன்னா ஹெல்ப்புக்காக செல்வி அங்கேயே இருக்கிறாங்க. நீ வேணா ஆகாஷ், நீ வேணா வீட்டுக்கு போ, நான் வந்து அம்மாவுக்கு துணையாக இங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு போன கோபியை போலீஸ்காரங்க ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க. இப்போது சொல்ல போறியா இல்லையா உண்மையை, உன் பொண்ணு எங்கே இருக்கிறா, எங்கே மறைச்சி வச்சிருக்கிற, அவள் வந்தால் மட்டும்தான் நீ வெளியே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அடிக்கிறாங்க.
இப்போ கோபி இருந்துக்கிட்டு இங்கே நீங்கள் என்ன தான் சொன்னாலுமே என் பொண்ணு இருக்கிற இடத்த நான் சொல்ல மாட்டேன், அவளுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே மொத்த பழியுமே தூக்கி போட்டுக்கிறாரு. இப்போ என்ன நிதிஷ் எப்படி செத்தான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணுமா, யாரு கொன்னான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணுமா, நான் தான் பண்ணேன், அவனை நான் தான் கொன்னேன், அவனை நான் தான் கீழே தள்ளி விட்டேன், அவனுக்கு எனக்கும் சண்டையாயிடுச்சு, என் பொண்ணு வாழ்க்கையை அவன் மொத்தமாக நாசமாக்கிட்டான், அந்த கோவத்தில் தான் நான் அவனை சண்டையில் கீழே தள்ளி விட்டுட்டேன், அவனுக்கு தலையில் அடிபட்டு அவன் அப்போவே வந்து செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இனியா பண்ண விஷயங்களெல்லாம் தான் பண்ணதாக கோபி வந்து போலீஸ்கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே போலீஸ்காரங்க இருந்துக்கிட்டு என்ன உன் பொண்ணை காப்பாற்றுறதுக்காக இப்படிலாம் வந்து நீ சொல்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் கோபி வந்து கொலை குற்றத்தை ஏற்றுக்கிட்டனால இங்கே நியூஸ் பேப்பரில் எல்லாத்துலேயுமே வந்து நிதிஷை வந்து கோபி தான் கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்லாம் வருது. இன்னொரு பக்கம் அந்த நியூஸை பார்த்துட்டு இனியா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. தான் பண்ண தப்பை எதுக்காக அப்பா ஏற்றுக்கணும், அவர் எதுக்காக தனக்காக தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போவே கிளம்புறேன், நான் போயிட்டு உண்மையை சொல்லி அப்பாவை வெளியே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு கிளம்புறாங்க. உடனே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ண, இனியாம்மா அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையாயிரு, எதுனாலும் நம்ம யோசித்து முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இதில் என்னம்மா யோசித்து முடிவெடுக்க என்ன இருக்குது, பாவம் அப்பா ஆல்ரெடி அவருக்கு உடம்பு சரியில்லை, இந்த டைமில் அவர் போலீஸில் இப்படி மாட்டிக்கிட்டு அவர் நிலமை என்ன ஆகும் சொல்லு, நம்ம போயிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடலாம், நானே போயிட்டு ஜெயிலுக்குள்ளே இருக்கிறேன், அதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம இனியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனியாவை எல்லாருமே சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. எழில் இருந்துக்கிட்டு எதுனாலும் இந்த விஷயத்தில் நம்ம வந்து முடிவெடுக்கணும், அதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பாக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அங்கே ஈஸ்வரி பாட்டி எப்படி இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் செல்விக்கு கால் பண்ணுறாங்க. செல்வி இப்போ எங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது செல்வி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நான் வீட்டில் தான்க்கா இருக்கிறேன், அம்மாவோட தான் இருக்கிறேன், அவங்களுக்கு துணையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உன்னை எவ்வளோ தூரம் அவங்க கஷ்டப்படுத்தி இருக்கிறாங்க, இந்த டைமில் கூட அவங்களுக்கு துணையாக நீ இருக்கிறியே செல்வி, உன்னை நினச்சா எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது, ரொம்பவே thanks அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கா என்கிட்டலாம் நீங்கள் thanks சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, விஷயம் தெரிஞ்சு எனக்கு மனசே கேட்கல, அதான் நான் இங்கே வந்துட்டேன். இப்போ அம்மா ரொம்பவே கவலைப்பட்டாங்க, அவங்கக்கிட்ட நான் வந்து கொஞ்சம் ஆறுதலாக பேசிகிட்டு இருக்கிறேன், மற்றபடி எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே thanks செல்வி, இந்த ஹெல்ப்பை நான் மறக்கவே மாட்டேன், இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் நீ தான் அம்மாவை பார்த்துக்கணும் பத்திரமா அத்தையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீ இதை பற்றிலாம் யோசிக்காதக்கா, நீ இனியாவை பத்திரமா பார்த்துக்கோ, நான் பார்த்துக்கிறேன் அக்கா அம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே போலீஸ்காரங்க அடித்த அடியில் பார்த்தீங்கன்னா கோபிக்கு ரொம்பவே முடியாமல் போயிடுது, ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கிறாங்க. இந்த நியூஸுமே வந்து நியூஸ் பேப்பர்லலாம் வருது. ஆக்சுவலி இது வந்து பொய், இனியாவை வெளியே கொண்டு வர வைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க போட்ட திட்டம் தான். இங்கே இவர் தான் இந்த கொலையை பண்ணதாக வந்து சொல்லவும் இங்கே சுதாகருக்கு அதில் சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. போலீஸ்காரங்க கிட்ட வந்து பேசுகிறாங்க. போலீஸ்காரங்க சுதாகருக்கு ரொம்பவே வேண்டப்பட்டவங்களா இருக்கிறாங்க. இவரெல்லாம் பண்ண வாய்ப்பே இல்லை, தான் பொண்ணை காப்பாற்றுறதுக்காக தான் தான் மேலே மொத்த பழியுமே தூக்கி போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படினாலும் உண்மையை கண்டுபிடிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, தான் இனியாவை வந்து நீங்கள் வெளியே வர வைக்கணும், அப்போ தான் எல்லா உண்மையுமே வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே போலீஸ்காரங்க இந்த மாதிரிலாம் ஒரு பிளான் பண்ணி கோபிக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களே நியூஸில் வந்து எல்லாத்துலேயுமே போட்டு விட்டுறாங்க. அதை பார்த்தா இங்கே நம்ம இனியாவுக்கு இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. அம்மா நம்ம லேட் பண்ண லேட் பண்ண அப்பாவோட உயிருக்கே ஆபத்து, ஃபஸ்ட்டு நம்ம நடந்த எல்லா விஷயத்தையுமே போயிட்டு சொல்லிடலாம், அப்போ தான் எல்லா பிரச்சனையும் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து யோசிக்கிறாங்க, ஆமாம் சொல்லிடலாம், நீ ஒன்றும் வேணும்னே தானே வேணும்னே நிதிஷை ஒன்றும் கொல்லலைல, அது வந்து தற்செயலாக நடந்தது, தற்காப்புக்காக வந்து நீ பண்ணது, கீழே தள்ளி விட்டு அந்த டைமில் அவனுக்கு இப்படி ஆயிடுச்சு, இதை வந்து நம்ம மீடியா முன்னாடி போயிட்டு சொல்லுவோம், ஏன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம் இனியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை கூப்பிட்டு எழில் செழியன் பாக்கி எல்லாருமே வராங்க. மீடியாவுக்குமே இன்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான பேட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம இனியா இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. ஆல்ரெடி நான் வந்து பேட்டி கொடுத்துருக்குறேன், அதில் என் லைஃப்பில் என்னெல்லாம் நடந்திருக்குது எல்லாமே சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் எதுக்காக வந்திருக்கிறேன்னா என் மேலே வந்து கொலைப்பழியை வந்து சுமத்திருக்கிறாங்க. இப்போது அந்த கொலையை எங்கள் அப்பா பண்ணதான் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு, அது எதுவுமே உண்மை கிடையாது, நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து உண்மையை சொல்கிறேன். இந்த மாதிரி நிதிஷோட அப்பா இருந்துக்கிட்டு என்ன வர சொன்னார், என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அம்மா, என் அம்மா 2 ரெஸ்டாரண்ட்டுமே ஏமாற்றி வாங்கினாரு, அது எல்லாத்தையுமே என்கிட்ட வந்து மறுபடி தரேன், அது மட்டும் இல்லாமல் டிவோர்ஸும் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. அவங்கள பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துக்கு நான் போனேன். அந்த டைமில் தான் நிதிஷ் அங்கே இருந்தார், ரொம்பவே போதையாக இருந்தார், என்கிட்ட வந்து ரொம்பவே தப்பு தப்பாக பேசினார், என்கிட்ட பிரச்சனை பண்ணார், என் கையை பிடிச்சி வச்சு என்கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணார். அந்த டைமில் அவர்கிட்ட இருந்து எப்படினாலும் தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நான் வந்து கீழே தள்ளி விட்டேன். கீழே தள்ளி விட்டதில் அவர் வந்து மயங்கி விழுந்துட்டார். அப்போது நான் மயங்கி விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். அப்புறம் தான் அவர் நான் இது பண்ணி பார்க்கும்போது அவருக்கு உயிர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிய வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே இனியா இருந்து கூட சொல்கிறாங்க. இதை ஒன்றும் நான் வேணும்னே பண்ணலை, என்னோட தற்காப்புக்காக தான் முழுக்க முழுக்க பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா இருந்து கூட சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீடியாக்காரங்க ஏகப்பட்ட கேள்வி. சரி, இந்த விஷயத்த நீங்கள் அப்போவே வந்து போலீஸ்காரங்க கிட்ட சொல்லியிருந்துருக்கலாம்ல, எதுக்காக நீங்கள் தலைமறைவாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வியாக கேட்க இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு அந்த டைமில் வந்து எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பதட்டம்தான், பயம்தான், மற்றபடி எதுவுமே இல்லை. அப்போவே இனியா வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னேன், நாங்கள் தான் வந்து அவளை தடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்து கூட சொல்கிறாங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா தீயா பரவுது, எல்லா தப்பும் நிதிஷ் மேலே தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுக்கு ஆதரவாக நிறையா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியாவை வந்து பார்த்திங்கன்னா அரெஸ்ட் பண்ணிடுறாங்க, நம்ம கோபியை வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. எதுனாலும் கோர்ட்டில் வந்து முடிவெடுக்கிறத பொறுத்து தான் இனியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலமை போயிட்டுருக்குது. இங்கே இனியாவோட இனியாவோட விவகாரம் வந்து கோர்ட்டுக்குமே வருது. அப்போது நீதிபதி இருந்துக்கிட்டே இந்த மாதிரி இனியா வந்து தற்காப்புக்காக தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இனியாவுக்கு சாதகமாகவே வந்து தீர்ப்பை சொல்கிறாங்க. இனியா மேலே எந்த தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே பாக்கியாவோட மொத்த குடும்பமும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye.